A B P C voter opinion poll, பிரதமராக யார் வர வேண்டும், மோடியா ராகுலா? ஆச்சரியமூட்டும் மக்களின் பதிலை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு நேரடியாக பிரதமரை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு அளிக்கப்பட்டால் நீங்கள் யாரை தேர்வு செய்வீர்கள்? நரேந்திர மோடி அல்லது காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி? யாருன்னு கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா, இதற்கு பொதுமக்கள் அளித்த விவரத்தை பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுமைக்கும் சராசரியாக பார்க்கும் பொழுது அறுபத்தி ரெண்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவீத மக்கள் நரேந்திர மோடி தான் பிரதமராக தேர்வு செய்வோம் என தெரிவித்துள்ளனர். ராகுல் காந்தி தான் பிரதமராக தேர்வு செய்வோம் என இருபத்தெட்டு சதவீதம் பேர் மக்கள் தெரிவித்துள்ளனர். இவர்கள் இருவரும் இல்லை என்று நான்கு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீத மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த கேள்விக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை என நான்கு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவீத மக்கள் தெரிவித்துள்ளனர். இதில் தமிழ்நாடு, கேரளா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் மட்டும்தான் ராகுல் காந்தியை பிரதமராக தேர்வு செய்வோம் என பெரும்பான்மையானவர்கள் தெரிவித்துள்ளனர். இதர பகுதியில் நரேந்திர மோடியை பிரதமராக தேர்வு செய்வோம் என தெரிவித்துள்ளனர். இரண்டாவது கேள்வி, உங்களுக்கு எந்த அமைப்பு மீது அதிக கோபம் உள்ளது? வாய்ப்பு அளித்தால் எந்த அமைப்பை உடனடியாக மாற்றுவீர்கள்? உள்ளாட்சி அமைப்பா, மாநில அமைப்பா, இல்லை மத்திய அமைப்பான்னு கேட்டதுக்கு இதற்கு பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அளித்த பதில் விவரம் வந்து, இந்தியா முழுமைக்கும் சராசரியாக பார்க்கும் பொழுது நாற்பத்தி நான்கு புள்ளி நான்கு சதவீத மக்கள் பதிலளிக்க விரும்பவில்லை என தெரிவித்துள்ளனர். இதையடுத்து இருபத்தி மூன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவீத மக்கள் மாநிலங்களில் ஆளும் அரசியல் கட்சிகளை மாற்றுவேன் எனவும், அதாவது ஆளும் கட்சிகளை மாற்றுவேன் எனவும், இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீத மக்கள் மத்தியில் ஆளும் கட்சியை மாற்றுவேன் எனவும், ஒன்பது புள்ளி நான்கு சதவீத மக்கள் உள்ளாட்சியில் ஆளும் அமைப்பை மாற்றுவேன் எனவும் தெரிவித்துள்ளனர். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், மக்களுக்கு நெருக்கமாக உள்ளவர்கள் உள்ளாட்சி அமைப்பை சார்ந்தவர்கள் தான். ஆனால் அவர்களுக்கு உள்ளாட்சி மீது பெரிதாக கோபத்தை காட்டவில்லை. மக்களுக்கு அடிப்படை தேவைகளான குடிநீர், சுகாதாரம், உள்ளூர் சாலைகளை உள்ளிட்ட பணிகளை உள்ளாட்சி அமைப்புகள் நிர்வகிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிக சதவீத மக்கள் மாநில கட்சிகளை மாற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளனர். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் சதவீத மக்கள் தான் வேறுபடுகிறார்கள் என்பதையும் பார்க்க முடிகிறது. மேலும் இதிலிருந்து இருபத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீத மக்களுக்கு மாநிலத்தில் ஆட்சி செய்யும் ஆட்சி கட்சியை பிடிக்கவில்லை எனவும், இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது மக்களுக்கு மத்தியில் ஆளும் கட்சியை பிடிக்கவில்லை எனவும் கருத்து கணிப்பில் மக்கள் தெரிவித்துள்ளனர்.